நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா போட்டு நல்லா வதக்குன அந்த கிரேவி தான். அதில் வந்து இப்போ நான் சிக்கனை எடுத்து க்ளீன் பண்ணதை எடுத்து அதில் போடுறேன். அந்த மசாலா நல்லா வதங்கின உடனே சிக்கனை இப்போ வந்து நான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், சிக்கனை போட்டு கிளறியாச்சு. இப்போ வந்து இந்த சிக்கனை கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிட்டோன்னா அது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், திரும்பி நம்ம வந்து எடுத்து கிளறோம். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது தண்ணி விட்டுட்டு இருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து தண்ணியே சேர்க்கல. நான் வந்து அந்த மசாலா தான் வதக்கினேன். இப்போ வந்து சிக்கனை போட்டவுடனே அவ்வளோவும் தண்ணி நமக்கு வந்து விடுது. அதில் வந்து முழு லெக் பீஸும் போட்டிருக்கோம். ஏன்னா பசங்களுக்காக அதில் வந்து எல்லாமே ஏறுறதுக்காக நான் தண்ணி விடாமல் இதுனா அந்த சிக்கனில் இருந்த வாட்ரு தான் இப்போது நமக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து எந்த மசாலா பொடியும் போடல. வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகா பொடி, கொஞ்சம் தனி மிளகா பொடி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் கொஞ்சம் மிளகு சீரகம், அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி அவ்வளோதான் அதுக்குள்ளே மசாலா. பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லாவே வெந்துட்டுருக்கு பாருங்கள். இது வந்து எங்களுக்கு வந்து பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் தான் இது. அதனால் கொஞ்சம் நல்லா ட்ரையாகவே நான் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், நல்லா தக தகன்னு வேகுது. பார்க்கும்போதே இன்னும் ஒரு பீஸு வேணும்னு கேட்கணும் போல் தோணுது பாருங்கள். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு மறுபடியுங்கும்போது அந்த தண்ணிலாம் வந்து இப்போ இழுத்துடுச்சு. நம்ம இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கூட வேக வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.